ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் S S land promoters. நம்ம இன்றைக்கி ஒரு நாலரை சென்ட் வீட்டு மனை தாங்க பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாகர்கோவில் மாநகராட்சிக்கு உட்பட்ட ஏரியாவில் வெள்ளாடிச்சி விளை வெள்ளாடிச்சி விளை அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் இருக்குது. வெள்ளாடிச்சி விளைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அப்துல் காதர் ஆஸ்பத்திரி ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஏரியா, இடலாக்குடி அப்துல் காதர் ஆஸ்பத்திரி. இதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊர் தான் நமக்கு வெள்ளாடிச்சி விளை. இதுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா கண்ணங்குளம், அதுக்கு அடுத்தால ஐஎஸ்சிடி. இந்த மாதிரி ஒரு மெயின் ரோடு, அதாவது பிரதான சாலை, பறக்கை போகிற தெங்கம்புதூர் போகிற பிரதான சாலையிலிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நமக்கு ஒரு நாலரை சென்ட் பன்னிரெண்டு அடி பாதை வசதியோட சுற்றிலும் பெரிய பெரிய அடுக்குமாடி குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் ஒரு நாலரை சென்ட் நாற்பத்தி ரெண்டு அடி ஃப்ரண்டேஜோட நமக்கு இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம். பார்க்குறீங்க, இதெல்லாம் சுற்றி நம்ம வீட் நம்ம மனைக்கு முன்னாடி இருக்க வீடுகள். நம்ம இந்த இந்த கார்னர்லேருந்து தொடங்குற இந்த மனை பார்த்தீங்கன்னா நமக்கு மொத்தம் நாற்பத்தி ரெண்டு அடி ஃப்ரண்டேஜோட உள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு சிம்பிளாக ஒரு ரூம் கட்டியிருக்காங்க. இதில் ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் வசதி இந்த மனைக்கு இருக்குது. கரண்டில் இருந்து போர் போர்வெல் வசதி வர உள்ளே இருக்குது. தண்ணி ரொம்ப சுவையான தண்ணி கிடைக்கிற ஒரு அருமையான இடம் தான் வெள்ளாடிச்சி விளை. வெள்ளாடிச்சி விளை நம்ம ஊருக்குள்ளால நமக்கு முஸ்லீம்ஸ் ஏரியா, அதாவது பார்த்திங்கன்னா இந்த இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற வீடுகள், இதுக்கு மேலே இருக்கிற வீடுகள், அதாவது இதுக்கு முன் சைடில் பின் சைடில் பேக் சைடில் இருக்கிற கம்ப்ளீட் வீடுகள் எல்லாமே முஸ்லீம் சகோதரர்கள் வீடுகள் தான். நமக்கு வந்து இங்கே எப்படி சொல்கிறதுக்கு விலைகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹை ரேஞ்சில் போயிட்டு இருக்கக்கூடிய ஏரியா இது. இவங்க கேட்குறது வெறும் ஒம்போதரை லட்சம் தான் கேட்குறாங்க. நாலரை சென்ட்டுக்கும் ரெண்டு பேர் சேர்ந்துனாலும் பிரித்து வாங்கலாம். ரெண்டே கால் ரெண்டே கால் சென்டாட்டு நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. ரேட்டில் இதுலேருந்தும் நான் உங்களுக்கு நெகோஷியபிள் பண்ணி கண்டிப்பாக வாங்கி தரலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ் வரும். உங்களுக்கு இந்த இடம் வேணா கீழே நம்பர் கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.